நான்காவது சுற்று தான் எல்லாருக்குமே ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு சுற்று. தொடங்கலாமா? முதல் சொல் எழுத்துகள் குழம்பி நிற்கும்.
ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர். ஆறு மதிப்பெண்கள் உங்களுக்கு. அழகாக முயன்றீர்கள். இரண்டாவது சொல் சில எழுத்துகள் மறைந்திருக்கும் சொல்.
மஞ்சள் நீராட்டு விழா.
பத்து மதிப்பெண்கள் உங்களுக்கு. வாழ்த்துகள். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு சங்கத்தமிழ் புலவர். முடியவில்லை, கால வரையறை முடிந்து விட்டது. இங்கே இருக்க யாருக்காவது தெரியுமா? அது நீங்களா சும்மா ஊகி இந்த எழுத்துக்களை வைத்து ஊகித்து கொண்டதா? உங்களுக்கு தெரியுமா? இவரை எழுத்துக்களை வைத்து கண்டுபிடிச்சிருக்கிறீங்க.
எழுத்துக்கள்.
செம்புல பெயல் நீரார் தெரியவே இல்லையா? ஓ, நாங்களாம் பள்ளி பருவத்திலேயே இந்த பாடலையும் மனப்பாட பகுதியில் படித்து விட்டோம். இவர் இந்த புலவரின் காரண பெயர் காரணத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். இப்போ அது தெரியலன்றது வியப்பா இருக்கு. அந்த பாடத்திட்டத்தில் அது இல்லை என்று நான் விளங்கிக் கொள்கிறேன். உங்கள் தவறு இல்லை, யாருடைய தவறு இல்லை. ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடல் இது. செம்புல பெயல் நீரார் என்பது சங்ககால புலவர்கள் பல புலவர்களுக்கு அந்த பாடல் எழுதிய உண்மையான இயற்பெயர் தெரியாது. அதனால் என்ன செய்வாங்க, பல பாடல்களில் பெயர் தெரியாத புலவர்களின் பெயர்களை எப்படி நிர்ணயித்தார்கள் என்றால், அந்த பாடலில் வரும் ஒரு சிறப்பான ஒரு சொல்லையோ ஒரு பொருளையோ தொடரையோ வைத்து அவர்களை அழைப்பார்கள். இந்த பாட்டில் செம்புல பெயல் நீர் என்பது ஒரு கருப்பொருள். அதை எழுதியவர் என்பதால் செம்புல பெயல் நீரார் என்று அவருக்கு பெயர் வைத்து அழைக்கிறார்கள். யாயும் ஞாயும் யாராகியரோன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல். அதை எழுதியவர் தான் செம்புல பெயல் நீரார். இவரை பற்றி நீங்கள் கூகுள் செய்து படித்துக் கொள்ள வேண்டும், அல்லது உங்கள் தமிழாசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான வாய்ப்பு முடிந்தது.